நான் சொல்ல போகிற தலைப்போட பேர் நெகிழி பயன்பாடுகள். நம்ம அத்தியாவசிய தேவைகளான நீர், காற்று, உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். அதாவது பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதால் நம் உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பிளாஸ்டிக் பாட்டிலை அப்படியே மண்ணில் போடுவதால் அது மழைநீரை மண்ணுக்குள் செல்ல விடாமல் நிலத்தடி நீர் மட்டம் குறைகிறது. இதனால் நமக்கும் நம் சந்ததியினர்களுக்கும் குடிநீர் கூட கிடைக்காமல் போகலாம். சில விவசாயிகள் ரசாயன பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்துவதால் நிலம் மாசு அடைகிறது. அது மட்டும் இல்லாமல் தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய கழிவுகள் நீரில் கலக்கப்படுவதால் நீர் மாசு அடைகிறது. ஒரு துணிக்கு சாயம் ஏற்ற 3 பக்கெட் தண்ணீர் தேவைப்படுகிறது. இதனால் தான் அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள் இதை உற்பத்தி செய்யவில்லை. நம் நாட்டில் உற்பத்தி செய்து அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்றன. இதனால் தான் நம் நாட்டின் ஆறுகள் வளம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. ஆறில்லா ஊர்பாழ் என்கிற பழமொழி போய் ஆறே பாழாகி கொண்டிருக்கிறது. பிளாஸ்டிக் பொருட்களை எரிப்பதால் அதிலிருந்து வரக்கூடிய புகைகள், வாகனங்களிலிருந்து வரக்கூடிய புகைகள், தொழிற்சாலைகளிலிருந்து வரக்கூடிய புகைகள், குளிர்சாதன பெட்டியிலிருந்து வரக்கூடிய குளோரோஃப்ளோரோ கார்பன் ஓசோன் மண்டலத்தில் மிகப்பெரிய ஓட்டையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து வரக்கூடிய அல்ட்ரா வைரஸ் ரேஸ் பூமியின் மீது படுவதால் நமக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு உருவாகும். இதனால் காற்று மாசு அடைகிறது. நம்ம முடிஞ்ச வரைக்கும் துணிப்பையையும் மஞ்சப்பையையும் பயன்படுத்தணும். ஆளுக்கு ஒன்று அல்லது மரக்கன்றை நம்ம நட்டு வைக்கணும். மரங்கள் காற்றை தூய்மைப்படுத்தும். நன்றி.